ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு மாட்டு வண்டி வச்சிருந்தேன், போக்குவரத்துக்கு இனோவா காரு வச்சிருந்தேன். ஊருல எல்லாரும் 20,000க்கு செல்லு வச்சிருக்காங்கன்னு பணத்திமிருனால 1.5 லட்சத்துக்கு செல்லு வாங்கி வச்சிருந்தேன். கமுதி கோட்டமேடு மெயினில் 10 ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருந்தேன். பொண்டாட்டிக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் 150 பவன் நகை சேர்த்து வச்சிருந்தேன். என்பீல்டு 2 வச்சிருந்தேன். 10 வீடு கட்டி வாடகைக்கு விட்டு இருந்தேன். இம்புட்டு பணம் திமுறாகி போச்சே, பணம் பெருத்து போச்சே, என்ன செய்யறதுன்னு தெரியாம சைடில் 2 பொம்பளைய வச்சிருந்தேன். என்ன அங்கே சிரிக்கிறீங்களே என்ன? அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கும் போகுதுன்னு முருகா,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கும் போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அத யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
பொண்டாட்டி வேலை வார்த்த 100 நாள் காசை அடிச்சு புட்டேன். எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கடிச்சு காலையில 5 மணிக்கெல்லாம் பல்லு விளக்காம குடிச்சு குடலந்தாண்டா வெந்தது.
20 வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய பெத்த தாய் தகப்பன் சொந்த வந்தான் அத்தனையும் வேணாமுன்னு இந்த குடியை மட்டும் நினைச்சு தண்ணியை அடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்,
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அத யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பிள்ளைக்கு சேர்த்து வச்ச பணத்தை தானே அழிச்சதுண்டு. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி சொன்ன தமிழகத்துல பிறந்த எங்க முப்பாட்டிங்க சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். எத்தனை வாட்டி இருக்கு இந்த பப்புனுக்காரன் எதுக்கு இந்த மயிறு பாட்டை படிச்சான்னு தண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் என்னை மனசுக்குள்ளே என் கோத்தாங்கும்மான்னு வஞ்சாலும், நானும் 5 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய குடியாரந்தேன். அதை விட்டதுனால தான் அன்னைக்கு ஏழையோட பசி என்னன்னு தெரிஞ்சு ஒரு அன்பால என் கட்ட முடிஞ்சு. அதனால என் அண்ணன் தம்பி, எங்கள் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமி மச்சினே அத்தனை பேரும் இந்த குடியை விட்டு விட்டு நீங்கள் 100 ஆண்டு காலம் இருக்கணும்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
ஆச்சி.